உலகத்தில் உள்ள மோசமான நாடுகள் பட்டியலில் இலங்கையும் இடம் பிடிச்சிருக்குது. அது என்ன விளக்கம், ஏது விளக்கம் அப்படின்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதிகமான காலங்கள் நான் காணொளிகள் பதிவேற்றல. அதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், எனக்கு இருக்கக்கூடிய சிக்கல் பிரச்சனையில அதெல்லாம் செய்ய கிடைக்கல. அத்தோட என்னுடைய ஆதரவாளர்கள், எனக்கு பிடித்தவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அரசியல் கதைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் அரசியலை என்றைக்குமே கதைச்சு, அதாவது கதைச்சிருக்கிறேன். ஆனா அரசியலை ஏன் கதைக்கிறேன்னு சொன்னா, சில விஷயங்களை மக்கள் புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி. சில மக்களுக்கு அது பிடிக்குது இல்லை, சில மக்களுக்கு பிடிச்சிருக்குது. இருந்தாலும் நீங்க பொதுவான இடத்துல இருங்க அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் சொன்ன காரணத்தினால நம்ம இந்த அரசியலை விட்டு கொஞ்சம் விலகி பொதுவான ஒரு இடத்துல இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுல நம்ம நிகழ்ச்சியை தொடங்கி கொண்டு போகலாம். சரி, உலகத்துல மோசமான பட்டியலில் இலங்கை எப்படி இடம் பிடிச்சிருக்குது, அது என்ன விஷயம் அப்படின்றது பார்த்தீங்களா இருந்தா, உலகத்துல வாழ்க்கை தரம் குறைந்த நாடுகள் இருக்குது தானே, அந்த நாடுகள்ல பல நாடுகள் இருக்குது. அதுல முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறது நைஜீரியா நாடு. அதாவது மக்களுடைய வாழ்க்கை தரம் குறைந்த நாடுகள் அந்த பட்டியலில் பார்த்தீங்களா இருந்தா நைஜீரியா முதலாவது இடத்தை பிடிச்சிருக்குது. இலங்கை ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்குது. பங்களாதேஷ் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்குது. இப்போ இலங்கை இந்த அளவுக்கு ஏன் போயிடுச்சு அப்படின்ற கேள்விக்குறி எனக்குள்ள இருந்துச்சு, ஏன் இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இப்போ இலங்கையில நீங்க பாத்தீங்களா இருந்தா ஒரு நியூஸ் ஒன்று வெளியாகி இருக்குது. ஒவ்வொரு ஒரு வருடமும் நமக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல இருந்த ஜனாதிபதிமார்களோட அந்த காலத்துல வந்துட்டு மஹிந்த ராஜபக்ஷவாக இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்ஷ இருக்கிற காலத்துல, அடுத்தது ரணில் விக்ரமசிங்க, இவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்களா இருந்தா, புது வருடம் வரும்போது wish you happy new year அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். உங்களுக்கு தெரியும், நம்மளோட ஃபோனுக்கெல்லாம் ஒரு குறுஞ்செய்தி ஒன்று வரும். அந்த குறுஞ்செய்தி இந்த வருஷம் வரல, விளையிட்டா. இந்த வருஷம் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. ஆனா இந்த வருஷம் அது வரல. அப்போ ஏற்கனவே கடந்த காலங்களில் இந்த மெசேஜ் வந்து எங்களால் காணக்கூடியதா இருந்துச்சு. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா, இதுக்கு விளக்கம் சொல்றாங்க. கடந்த காலத்துல வந்த மெசேஜ்களுக்கு செலவானது வந்துட்டு 980 லட்சம் ரூபாய். விளங்கிட்டானே? 980 லட்சம் ரூபாய் செலவழிச்சு தான் இந்த எஸ்எம்எஸ் வந்துட்டு ஒவ்வொரு ஒரு சிம் கார்டுக்கும் அனுப்பியிருப்பாங்க. அது யார் எவர் அப்படின்றது கிடையாது, எந்த நெட்வொர்க் அப்படின்றது கிடையாது. அது எந்த நெட்வொர்க்கை நீங்க பயன்படுத்தினாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்கும் இந்த குறுஞ்செய்தி, அதாவது பிரசிடென்ட் வந்து உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது உங்களோட மெசேஜ், உங்களோட ஃபோனுக்கும் மெசேஜாக வந்திருக்கும். அந்த மெசேஜை அனுப்புறதுக்காக வேண்டி 980 லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கிறாங்க கடந்த கால அரசாங்கங்கள். ஆனா இந்த அரசாங்கம் வந்து இந்த மெசேஜ் அனுப்புறதை நிப்பாட்டி இருக்கிறாங்க. இந்த நிப்பாட்டின காரணத்தினால 980 லட்சம் ரூபாய் மிகுதி அடைஞ்சிருக்குது, இதை மிச்சப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க தெரிவிக்கிறாங்க. எனவே அது ஒரு நல்ல விஷயம், பாராட்டத்தக்க விஷயம். அப்படி இருந்தும் இலங்கை வந்து வாழ்க்கை தரத்துல குறைந்த நாடுகள்ல மூன்றாம் இடத்தை, ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறது ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்குது. இந்த நிலைமையில நான் பார்க்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்களா இருந்தா, அரசாங்கத்தை குறை சொல்றதுக்காக வேண்டியோ அல்லது அரசியலை குறை சொல்றதுக்காக வேண்டியோ மக்களை குறை சொல்லக்கூடிய விஷயத்திலேயோ நான் இல்லை. என்னுடைய பொதுவான ஒரு பார்வையை பார்த்தோமாக இருந்தா, இலங்கையில அதாவது இந்த புயல் காற்றுகள் வெள்ள அனர்த்தத்துல இலங்கை வந்துட்டு அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்துச்சு, நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு இந்தியாவில் கொஞ்சம் இருந்துச்சு. அப்போ மற்ற நாடுகளுக்கு அந்த புயல் காற்றுகள் அதிகமாக போக இல்லை. அப்போ இந்த சின்ன சின்ன தீவாக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் கரையோர பகுதியில இருந்து அந்த சுழல் காற்று அப்படியே சுற்றி ஊருக்குள்ள வந்து மழைகளை பெய்ய வச்சு பல கட்டிடங்களை நாசமாக்கி, அதே மாதிரி இயற்கையால ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக ஏழைகள் மட்டுமில்லாம பணக்காரர்கள்ல இருந்து வியாபாரம் செய்யறவங்கல இருந்து நடுத்தர குடும்பங்கள்ல இருந்து அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பாதிக்கப்பட்ட காரணத்தினால வெள்ள நிவாரணம் வழங்குறதுக்குரிய வெள்ள நிவாரணம் வழங்க வேண்டிய நிலைமை இவங்க அனைவருக்குமே ஏற்பட்டிருந்துச்சு. அந்த காரணத்தினால வாழ்க்கை தரம் குறைந்த பட்டியல்ல நம்முடைய இலங்கை நாடு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை எனக்குள்ள இருக்குது. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கட்டாயமா தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா சொல்லுங்க. இந்த காரணமாக இருக்கலாம் இல்லையா, அப்படி இருக்கலாம் தானே அப்படின்னு நான் நினைக்கிறேன். அத்தோட மக்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்ற கேள்வி விஷயம் என்னன்னு சொன்னால், வெள்ளம் வந்ததுக்கு பின்னால வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதுக்காக வேண்டி அரசாங்கங்கள் இந்த பொருட்களை கொண்டு வர்றது, அடுத்தது சமூக வலைதளங்கள் இந்த பொருட்களை சேகரிச்சுட்டு உங்களோட உங்களோட இடங்களுக்கு கொண்டு வரும் பொழுது நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தயவு செய்து யாருமே என்னோட தப்பா நினைச்சு கொள்ள வேண்டாம், கோவப்படாதீங்க. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல மக்கள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? முக்கியமான விஷயம் என்னென்றால், உண்மையிலேயே வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு விளங்கிட்டா அவங்களோட வாழ்க்கை தரத்தை கொண்டு போறதுக்கு கடினமாக இருக்கிற மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்காக மட்டும் அந்த பொருட்களை கொடுக்கறதுக்கான வசதிகளை நீங்க செய்து கொடுங்க, சரியா? அப்போ உங்களோட வீட்டுல இன்றைக்கு நீங்க சம்பாதிச்சு கொண்டு வந்து இன்றைக்கு உங்களோட வாழ்க்கை தரத்தை ஓட்டலாம் அப்படின்னு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பொருட்களை பெறுறதுக்கு நீங்க முன் வராதீங்க மக்கள். ஏன் தெரியுமா? அப்படி வந்தீங்களா இருந்தா அதுக்கு நீங்க பழக்கப்பட்டு போவீங்க, விளங்கிச்சா? அதுக்கு பிறகு அது தேவையாகவே இருக்கும். இந்த சந்தர்ப்பத்துல அரசியல்வாதிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? இதே மாதிரி வெள்ள நிவாரணம் போலவே அரிசி, பருப்பு, சீனி, பிஸ்கட், நூடுல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஒரு பொதியாக செய்து உங்களுக்கு தந்துட்டு ஓட் கேட்பாங்க. விளங்கிட்டானே? உங்களுடைய வாக்குகளை எனக்கு தாங்கன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? அரிசி பருப்பு சீனை கொடுத்த காரணத்தினால அவங்களுக்கு நீங்க ஓட்டை போட பார்ப்பீங்க. அப்படி ஓட் போட்டதுக்கு பின்னால அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால உங்களுடைய பகுதியில நீங்க நடந்து போற பாதையில லைட் ஒன்று எரியலைன்னு சொன்னா அந்த லைட் போட வேண்டிய அவங்க அந்த காசை பாக்கெட்ல போட்டுக்கொள்வாங்க. விளங்கிட்டா? உங்களுடைய பகுதியில உங்களோட அவசரத்துக்கு உங்களோட நோய்வாய்ப்படுற சந்தர்ப்பத்துல நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ஒரு வாகனத்தை கூப்பிடும் பொழுது உங்களோட பாதையால ஒரு வாகனம் வருது இல்லை, ஏன் அந்த பாதை வந்துட்டு குண்டும் குழியுமாக சேரும் சகதியுமாக இருக்குது. அந்த பாதையை போடக்கூடிய காசை அவங்க பாக்கெட்ல போட்டுக்கொள்வாங்க. விளங்கிட்டு தானே? இப்படி உங்களோட ஏரியாவுக்கு வரக்கூடிய அபிவிருத்திகளை வந்துட்டு அவங்க பொக்கெட்ல போட்டுட்டு அவங்களுடைய பாட்டை அவங்க நிறைச்சு கொள்வாங்க. அந்த காரணத்தினால தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க அடிக்ட் ஆகாதீங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். விளங்கிச்சா? நமக்கு கிடைக்காட்டி பிரச்சனை இல்லை, நமக்கு கிடைக்காட்டி பிரச்சனை இல்லை, அரசாங்கம் தரல தரல அப்படின்றத விட்டுட்டு, விளங்கிட்டா? அரசாங்கம் தரல தரல அப்படின்றது, அரசாங்கம் தார எதை தெரியுமா? உங்களோட காசு தான் தருது. நீங்க உழைச்சி, விளங்கிட்டா? நீங்க உழைச்சி நீங்க வியாபாரம் செய்கிற சந்தர்ப்பத்துல உங்களோட உழைப்புல இருந்து போற வரிகள் இருக்கு தானே, அந்த வரிகள் மூலமாகத்தான் உங்களுக்கு அந்த பொருட்கள் கிடைக்குது. விளங்கிட்டா? நீங்க வாங்குற அரிசி பருப்பு சீனி இருக்கு தானே, அந்த அரிசி பருப்பு சீனிக்கு வந்துட்டு வரி ஒன்று கட்டப்படும். அந்த கடைக்காரர் கட்டுவார் அரசாங்கத்துக்கு. விளங்கிட்டா? அந்த கடைக்காரர் கட்டுற வரியை நீங்க கொடுத்துத்தான் அந்த பொருளை வாங்கிட்டு வாரீங்க. நீங்க ஒரு கிலோ சீனி 220 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வாரீங்களா இருந்தா அந்த 220 ரூபாய்க்குள்ள அந்த கடைக்காரர் கட்டுற வரி இருக்கும். அந்த கடைக்காரருக்கு சீனி போட்ட கம்பெனிக்காரன் கட்டுற வரி இருக்கும். அப்ப கம்பெனிக்காரன்ல இருந்து போக்குவரத்துல இருந்து அந்த கடைக்காரர்ல இருந்து எல்லோருக்கும் லாபத்தையும் அரசாங்க வரியையும் சேர்த்து கட்டி போட்டு தான் நீங்க ஒரு கிலோ சீனியை வீட்டுக்கு கொண்டு வாரீங்க. விளங்கிட்டா? அப்போ நீங்க தான் வரி கட்டியிருக்கிறீங்க, அந்த காசுல இருந்து தான் உங்களுக்கு கிடைக்குது. விளங்கிட்டா? அதனால உங்களோட வரி பணத்தை நீங்களே எனக்கு கிடைக்கல எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி நீங்க இப்படி பறிக்கும் போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வரிப்பணங்கள் நிறைய குறைஞ்சு போகும். அந்த சந்தர்ப்பத்துல அடுத்த பொருளுக்கு விலையை கூட்ட வேண்டிய நிலைமை வரும். விளங்கிச்சா? அப்போ நீங்க இங்க நிவாரணப் பொருள் வாங்கினதுனால எதிர்காலத்துல பொருட்களுடைய விலை அதிகரிக்க போகும். இப்ப விலை அதிகரிக்கிறதுக்கு அரசாங்கம் காரணம் இல்லை மக்கள், நீங்கள் தான் காரணம். எனவே நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தீங்களா இருந்தா வாழ்க்கை தரத்துல வாழ்க்கை தரம் குறைஞ்ச பட்டியலில் வந்துட்டு நம்மட நாடும் இடம்பெறாது. அதே மாதிரி எங்களுடைய பொருட்களுக்கும் விலை ஏறாது. நான் சொன்ன விஷயம் தெளிவாக விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விளங்கிச்சா அப்படின்றத கட்டாயமாக சொல்லுங்க. என்னுடைய நான் கருத்தை பகிர்ந்திருக்கிறேன். இந்த கருத்தை சரியா பிள்ளையா அப்படின்னு நீங்களே முடிவெடுங்க. நான் சொன்னது என் மனசாட்சிப்படி சரியான விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். அரசியல் பேசுறதுக்காக வேண்டி வரல, பொதுவான நமக்கு இது எனக்காக நான் கதைச்சிருக்கிறேன். அதனால தான் நான் சொல்றேன். எனவே மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.